அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மூன்றாவது நாளாக இன்றைய சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா என்ற நகரத்தில் கிபி 571வது ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். குலப்பெருமையையும் சாதி வேற்றுமையையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று அரபு மண்ணில் உயர்ந்த குலமாக மக்களால் கருதப்பட்ட குரைஷ் என்ற குலத்தில் பிறந்தார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும்போது தந்தை அப்துல்லாவையும் தனது 6ஆம் வயதில் தாயார் ஆமினாவையும் பறிகொடுத்த அனாதையாக நின்றார்கள். பிறகு பாட்டனார் அப்துல் முத்தலிப் அரவணைப்பிலும் தமது 6ஆம் வயதில் தாயார் ஆமினாவையும் பறிகொடுத்திருந்த போதும் அவரின் பாட்டனாரான அப்துல் முத்தலிப் அவர்கள் பாதுகாத்து வளர்த்து வந்தார். அவர் மரணித்த பின் பெரிய தந்தை அபூதாலிபின் பராமரிப்பில் வளர்ந்தார். சிறு வயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்பதால் அற்பமான கூலிக்காக ஆடு மேய்த்தார்கள். ஓரளவு விவரம் தெரிந்தவுடன் தமது பெரிய தந்தையோடு சேர்ந்து சிரியா நாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள். இதனால் இளமையில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. எழுதவோ படிக்கவோ அவர்களுக்கு தெரியாது. தமது 25 வயதில் வியாபாரத்தை கற்றுத் தேர்ந்தார்கள். மக்காவில் மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாகவும் பெரும் வணிகராகவும் திகழ்ந்த உம்மஹாத்துல் மோமினின் ஹதீஜா அம்மையார் நபிகள் நாயகத்தின் ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை, வியாபாரத் திறமை ஆகியவற்றை கேள்விப்பட்டு நாயகத்தை மணந்து கொள்ள விரும்பினார். நாயகத்தை விட அதிக வயதுடையவராகவும் விதவையாகவும் இருந்த ஹதீஜா அம்மையாரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். இதன் மூலம் மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தர் என்ற நிலைக்கு அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான். தமது 40 வயது வரை அவர்கள் சாதாரண மனிதராகவும் ஒரு வியாபாரியாகவும் தான் இருந்தார்கள். 40 வயதுக்கு பின்னுள்ள நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை இரு பெரும் அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டன. ஒன்று மக்கா வாழ்க்கை, 2 மதீனா வாழ்க்கை. இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாளை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.